கர்த்தருடைய நாமத்தை
கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொள்ளுகிற எவனும் ரட்சிக்கப்படுவான்.
தொழுது கொள்கிற எவனும் ரட்சிக்கப்படுவான்.
ஆகையால் கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொள்ளுகிற எவனும் ரட்சிக்கப்படுவான். ஆமென். Praise the Lord. ஆதலால் கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொள்ளுகிற எவனும் ரட்சிக்கப்படுவான். இதுதான் அங்க ஹைலைட். இதுதான் என்னது? அங்க ரொம்ப ஒரு விசேடமான ஒரு காரியம் என்னன்னா, எவனும், இவன் தான்றது இல்ல, எவனும். அப்போ ரட்சிக்கப்படணும்னா கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொள்ளணும். என்ன பண்ணணும்? கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொள்ளணும். அப்ப கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொள்றதுல எந்த விதமான காம்ப்ரமைஸ் பண்ணக்கூடாது. அதாவது காம்ப்ரமைஸ் அப்படின்னா, ரொம்ப தூக்கம் வருது, நாளைக்கு ஜெபம் பண்ணிக்கலாம், ரொம்ப டயர்டா இருக்குது, டெய்லி சீக்கிரம் எழுந்துக்கிறோம் வேலைக்கு போறதுக்கு, ஏழு மணிக்கு சர்ச்சை வச்சுட்டாரு ஐயா, இன்னைக்கு ஒரு நாள் கூட தூங்க முடியலையே, அதனால ஒரு அரை மணி நேரம் எக்ஸ்ட்ரா தூங்கிட்டு, ஒரு மணி நேரம் எக்ஸ்ட்ரா தூங்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம சர்ச்சுக்கு போலாம் அப்படின்னு சொல்லி அந்த காம்ப்ரமைஸ்லாம் வரக்கூடாது. அப்போ உண்மையாய் கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொள்ளுகிறவன் ரட்சிக்கப்படுவான். சபையில ஒரு ஆராதனை நடக்குது, அந்த ஆராதனை தொழுது கொள்ளுகிற நேரத்துல நம்ம வந்து அடுப்புல என்ன வச்சுட்டு வந்தோம், நாளைக்கு என்ன பண்ணலாம், அல்லது வேற ஏதாவது ஒரு சிந்தனையை நம்ம யோசிச்சு நிக்க கூடாது. என்ன கவனிங்க, கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொள்றதுல கரெக்டா அந்த நேரத்தை ஆண்டவருக்கு செலுத்தணும். ஏன்னா அது நம்முடைய நேரம் அல்ல, கர்த்தருக்கு நாம் கொடுக்கிற நேரம். யாருக்கு கொடுக்கிற நேரம்? கர்த்தருக்கு. அந்த நேரத்தை பேசுங்க, கர்த்தருக்கு நம்ம கொடுக்கிற நேரம். அந்த நேரத்துல நம்ம எந்த வேலையும் நம்ம வந்து கவனமா அதை அதை பண்ணிட்டுலாம் இருக்கக்கூடாது. நம்ம என்ன செய்யணும்னா முழுமையா ஆண்டவரை தொழுது கொள்ளணும். நம்ம என்ன பண்ணணும்? முழுமையா சரண்டர் ஆயிடணும், முழுமையா தொழுது கொள்ளணும். அதே போல இப்ப நம்ம இப்ப கிளம்ப, இப்ப, இப்ப நான் லேட்டா போறேன் அப்படின்ற ஒரு ஒரு உணர்வு நமக்கு இருக்கணும். இந்த டைம்ல போனா ஆராதனை முடிஞ்சிருமே, இந்த டைம்ல போனா நம்ம ஆ-, ஆண்டவரை ஆராதிக்க முடியாது அப்படின்ற எண்ணம் நமக்குள்ள வரணும். அப்படிப்பட்டவன் தான் ரட்சிக்கப்படுவான். எல்லாரும் ரட்சிக்கப்படுவாங்களா? எல்லாரும் கர்த்தரை நம்புற எல்லாருமே இது பண்றாங்களா அப்படின்னா இல்ல. ஒரு பொருத்தனை பண்ணணும். அன்னாள் ஒரு பொருத்தனை பண்ணா. என்ன பொருத்தனை பண்றா? ஆண்டவரே, நான் குழந்தை இல்லாத இருக்கிறேன். நான் எப்படி இருக்கிறேன்? குழந்தை இல்லாம இருக்கிறேன். இப்ப எனக்கு ஒரு ஆண்மகனை நீங்க கொடுத்தா அந்த குழந்தைய நான் எனக்கு எடுத்துக்க மாட்டேன், அந்த குழந்தைய நான் உனக்கு கொடுத்துருவேன். உம்முடைய ஊழியத்தை செய்ய என்ன பண்ணுவேன்? நானு கொடுத்துருவேன் கடவுளே அப்படின்னு சொல்லி அவ போய் ஜெபம் பண்றா. நீர் எனக்கு ஒரு ஆண் மகனை கொடுத்தா அவன் உயிரோடு இருக்கிற நாளெல்லாம் உம்முடைய ஆலயத்துல அவன் உம்முடைய பணியை செய்வதற்காக அவனை நான் உங்களுக்கே கொடுத்துடுறேன் அப்படின்னு சொல்லி அழறான் பயங்கரமா. அழுதுட்டு அப்புறம் எழுந்து போயிடுறான். அதுல ஒரு ஹைலைட், அதுல ஒரு ஸ்பெஷல் என்னன்னு கேட்டீங்கன்னா, பின்பு அப்புறம் அவள் துக்கமுகமா என்ன பண்ணல இல்ல. வசனம் என்ன சொல்லுது? அவன் அழுதுட்டு போயிட்டான், பொருத்தனை பண்ணிட்டு போயிட்டான். அதுக்கப்புறம் அவன் துக்கமுகமாக இல்ல. அவன் பொருத்தனை பண்ணிட்டு அழுது ஜெபம் பண்ணிட்டு போய் அவ எழுந்து தேவ சமூகத்தை விட்டு எழுந்து போனதுக்கு அப்புறம் அவ கவலை எல்லாம் போயிருச்சு, அவன் மனபாரம் எல்லாம் போயிருச்சு. அவனுடைய கவலை என்ன? குழந்தை இல்லைன்றது. அப்ப ஜெபம் பண்ணி முடிச்ச உடனே அடுத்த நொடியே குழந்தை பிறந்துருமா? குழந்தை பிறந்துச்சா? இல்லையே. அப்ப ஏன் அவன் துக்கம் போயிருச்சு? அப்ப ஏன் அவன் துக்கமுகமா இல்ல அப்படின்னா அவன் நினைச்சிட்டான், நான் என் தேவனாகிய கர்த்தரிடத்துல என்னுடைய கவலைகளை நான் ஒப்பு கொடுத்துட்டேன், அவர் பார்த்துப்பாரு, அவ்வளவுதான் அப்படின்ற ஒரு நம்பிக்கை, ஒரு தைரியம் வந்துருச்சு. ஜெபத்துல நன்மையை பெற்றுக்கொள்வதற்கு இது ஒரு விஷ-, இது ஒரு விடயம் இருக்கிறது. அப்ப நீங்க கூட என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு பொருத்தனையோடு கூட ஜெபம் பண்ணணும். கர்த்தாவே, நீர் எனக்கு குழந்தையை கொடுத்தால் அந்த குழந்தையை நான் உமக்கென்று விட்டுறேன் ஆண்டவரே, அல்லேலூயா, உங்க ஊழியத்துக்கு கொடுக்குற ஆண்டவரே அப்படின்னு சொல்லி, இல்ல ஒரு, ஒரு ஏதோ ஒரு விடயத்துக்காக நான் ஜெபம் பண்ணிட்டு இருக்கிறீங்க, ஒரு பொருத்தனையோட ஜெபம் பண்ணுங்க. எனக்கு வேலை கிடைச்சதுன்னா ஆண்டவரே, எனக்கு ஒரு நல்ல ஒரு வேலை கிடைச்சதுன்னா என்னுடைய நான் வந்து ஒழுங்கா இதெல்லாம் நான் பண்றேன், அதை பண்றேன், இதை பண்றேன். அப்ப இந்த பொருத்தனைகளை ஆண்டவர் வந்து நிச்சயமா அதை அங்கீகரிக்கிறார். எதிர்பார்க்கிறார்ன்றதை விட அந்த பொருத்தனைகளை அங்கீகரிக்கிறார். ஆமென். அது நீங்க கடவுளுக்கு லஞ்சம் கொடுக்கறதுன்னு நினைச்சாலும் சரி, என்ன நினை-, என்ன நினைச்சு, உங்க, உங்க சிந்தனைகள் எப்படி போனாலும் சரி, பைபிள்ல இருக்கிறத உங்களுக்கு நான் சொல்றேன், வேதத்துல இருக்கிறத நான் சொல்றேன். சோ அந்த பொருத்தனைகளை கர்த்தர் பார்க்கிறார். அதான் அவன் கூட சொல்றான், யாக்கோபு கூட சொல்றாரு என்னன்னா, தேவரீர் என்னை ஆசீர்வதித்து. யாக்கோபு சொல்றாரு என்ன, நான் போகிற இடம்லாம் என் கூட இருந்து என்னை காப்பாத்தி, நான் சாப்பிடறதுக்கு சாப்பாடு கொடுத்து, நான் தங்குறதுக்கு வீடு கொடுத்து, எனக்கு போட்டுக்க ட்ரெஸ் கொடுத்து என்னை ஆசீர்வதித்தீர் சொன்ன அப்படின்னு சொன்னா, நீர் எனக்கு கொடுக்கிற எல்லாவற்றிலும் நமக்கு தசமபாகம் கொடுப்பேன். அல்லேலூயா. நீ எனக்கு கொடுக்கிற எல்லாத்துலயும் உனக்கு நான் தசமபாகம் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி அவர் சொல்றார். யாக்கோபு கர்த்தர் போன இடத்தெல்லாம் அவர் கூட இருந்து அவர் ஆசீர்வதிச்சு பெரியாரா மாத்தினார். அவர் அப்படியே செஞ்சார். சோ இப்படிப்பட்ட பொருத்தனைகளை கர்த்தர் எதிர்பார்க்கிறார். அப்ப பொருத்தனையோடு கூட நம்ம தொழுதுக்கணும், பொருத்தனையோடு கூட நம்ம ஜெபம் பண்ணணும், பொருத்தனையோடு கூட ஆண்டவரை ஆராதிக்கணும். அல்லேலூயா. ஆமா, பொருத்தனையில எப்படி பாஸ்டர் ஆண்டவர் ஆராதிக்கிறது அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆமா, ஆண்டவரை வந்து மகிமைப்படுத்திட்டு கடைசியில ஒரு ஜெப நேரம் ஒண்ணு கொடுப்போம். இப்ப நம்ம தர்றதில்ல, நேரம் குறைவா இருக்கிறதுனால. அது கொடுக்கும்போது அந்த ஆராதனையில பொருத்தனையோடு கூட நீங்க ஜெபம் பண்ணுங்க. உங்க மனசு எண்ணமெல்லாம் தேவனோடு கூட இணைந்திருக்கிற நேரத்துல நீங்க அதை செய்யுங்க, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். அல்லேலூயா. கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொள்கிற எவனும் ரட்சிக்கப்படுவான் என்று சொன்னால், எவனும் ரட்சிக்கப்பட்டுருவானா? இல்ல. எவனும் ரட்சிக்கப்பட்டுருவானா? இல்ல. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அதை சரியா செய்யணும், ஒழுங்கா செய்யணும், ஆமென். விசுவாசத்தோட செய்யணும். இப்போ கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொள்கிற எவனும் ரட்சிக்கப்படுவான் அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். நான் மறுபடியும் சொல்றேன், தேவனுடைய பிள்ளைகளை பொருத்தனைகளோடு கூட ஜெபம் பண்ணுங்க. பொருத்தனைகளோடு கூட என்ன பண்ணுங்க? ஜெபம் பண்ணுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். அப்போ இந்த ரட்சிக்கப்படுவான் என்ற வார்த்தையினுடைய தொடர்ச்சியாக நம்ம யாத்திராகம புத்தகத்தை பார்த்துட்டு இருக்கிறோம். யாத்திராகமத்துல புத்தகத்தை பார்க்கறதுக்கு முன்னாடி ஆபிரகாமை பார்த்தோம். அதுக்கப்புறம் யாரை பார்த்தோம்? யாக்கோபை பார்த்தோம். அதுக்கப்புறம் யாரை பார்த்தோம்? யோசேப்பை நம்ம பார்த்தோம். இப்போ ஒரு விடயத்தை நம்ம பார்க்க போறோம். யோசேப்பு என்பவன் தேசத்தின் மேல் அதிபதியாய் மாறினான் அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம். பார்த்துட்டு ஒரு சின்ன ஒரு விடயத்தை நான் உங்களுக்கு நான் சொல்ல போறேன். ஒரு ஒரு எல்லா மனுஷனையும் கடவுள் ஆசை, என்ன பாருங்க, எல்லாரும் பாருங்க, எல்லா மனிதனையும் கடவுள் ஆசீர்வதிக்கிறது இல்ல பிரதர். கிறிஸ்தவன் எல்லாரையும் கடவுள் என்ன பண்றது இல்ல, ஆண்டவர் நம்பிட்டான் அதனால ஆசீர்வதிப்பாரு அப்படின்லாம் ஆசீர்வதிக்கிறது இல்ல. ஒரு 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 ஸ்பெஷலான ஒரு எண்ணம், ஒரு நினைவோட்டம் அவங்களுக்குள்ள இருக்கணும். ஒரு நினைவு ஓட்டம். நான் அதை அதை சரியா அந்த வார்த்தையை சொல்றேன். ஏன் இந்த நினைவோட்டம் சொல்றேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அது உங்களுக்கு சரியா நான் உங்களுக்கு சொல்லும் போது, இந்த வசனத்தை முடிக்கும் போது உங்களுக்கு தெரியும். அவங்களுக்குள்ள அந்த நினைவோட்டம் இருந்துகிட்டே இருக்கணும். அப்படிப்பட்டவர்களான் கர்த்தர் ஆசீர்வதிக்கிறார். எடுத்துக்கொள்வோமா? ஆதியாகமத்தின் புத்தகம் நாற்பத்தி ஆறாவது அதிகாரம் ஒன்று முதல் ஏழு வசனங்களை வாசிக்க கேட்போம். சாரி, அதுக்கு முன்னாடி ஆதியாகமத்தின் புத்தகம் நாற்பத்தி ஐந்தாவது அதிகாரம் பதினேழுல இருந்து பத்தொன்பது வாசிக்க கேட்போம்.
பார்வோன் யோசேப்பை நோக்கி, நீ உன் சகோதரரோடே சொல்ல வேண்டியது என்னவென்றால், உங்கள் கழுதைகளின் மேல் பொதியேற்றிக் கொண்டு புறப்பட்டு கானான் தேசத்துக்கு போய் உன் தகப்பனையும் உங்கள் குடும்பத்தாரையும் கூட்டிக் கொண்டு என்னிடத்தில் வாருங்கள்.
ஆ ஆ ஆ ஆ ம் ம் ஆ ம்
நான் உங்களுக்கு எகிப்து தேசத்தின் நன்மையை தருவேன்.
ம்
தேசத்தின் கொழுமையை சாப்பிடுவீர்கள்.
ம்
நீங்கள் உங்கள் குழந்தைகளுக்காகவும் உங்கள் மனைவிகளுக்காகவும் வண்டிகளை எகிப்து தேசத்திலிருந்து கொண்டு போய் அவர்களையும் உங்கள் தகப்பனோட ஏற்றிக்கொண்டு வாருங்கள்.
ம் ம் கொண்டு போய் வாருங்கள். போதும். Praise the Lord. இங்கே இந்த வசனத்தை பாத்தீங்க, பார்வோன் அப்படின்னு ஒரு ஒரு வார்த்தை இருக்கு. இந்த பார்வோன் யோசேப்பை பார்த்து என்ன சொல்றாருன்னா, நீ உன்னுடைய தகப்பன் வீட்டுக்கு எகிப்து தேசத்திலிருந்து வண்டிகளை அனுப்பு, அனுப்பி உன் சகோதரரையும் உன் தகப்பன் குடும்பத்தாரையும் எகிப்துக்கு கொண்டு வா அப்படின்னு சொல்லி அவர் சொல்றாரு யோசேப்பு கிட்ட. அப்ப இந்த பார்வோன்றவர் யாரு அப்படின்னு சொன்னா, எகிப்தினுடைய ராஜா, எகிப்தினுடைய ராஜா, அரசன், எகிப்தை ஆண்டு கொண்டிருந்த அரசன். இந்த அரசன் என்ன சொல்லுகிறார் என்று சொன்னால், அவனுக்கு ஒரு விஷயம் தெரிய வருது. என்ன தெரிய வருதுன்னா, இந்த தேசத்திற்கு, இந்த நாட்டுக்கு அதிபதியாய் இருக்கிற, அதிபராய் இருக்கிற யோசேப்பினுடைய சகோதரர்கள் யோசேப்பை வந்து சந்தித்தார்கள் அப்படின்ற ஒரு செய்தி அந்த அரசனுக்கு தெரிய வருது. அந்த அரசன் உடனே என்ன செய்கிறார் என்று சொன்னால், யோசேப்பை அழைத்து, யோசேப்பே, உன்னுடைய சகோதரர்கள் உன்னிடத்தில் வந்தார்கள் என்று சொல்லி கேள்விப்பட்டேன். தேசம் எங்கும் கொடிய பஞ்சம் இருக்கிறது. இந்த கொடிய பஞ்சத்திலிருந்து உன்னுடைய குடும்பம் காப்பாற்றப்பட வேண்டும் என்பதற்காக, உன் சந்ததி, உன் இனம் காப்பாற்றப்பட வேண்டும் என்பதற்காக நீ இந்த எகிப்து தேசத்திலிருந்து அவர்களை கூட்டிக் கொண்டு வருவதற்கு வண்டிகளை அனுப்பி அவருடைய ஆடு மாடுகளை, அவர்கள் குடும்பங்களை, அவருடைய பெண்டு பிள்ளைகளை நீங்கள் கொண்டு வாருங்கள் என்று சொல்லி ஆணையிடுகிறார். ஆணையிட்ட பின்பாக அவர்கள் அப்படியே எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட்டு ராஜாவுக்கு முன்னாடி வராங்க. இந்த சம்பவத்தை சொல்லிட்டு எகிப்துக்கு போறதுக்கு முன்னாடி ஒரு சம்பவம் நடந்தது, அதை நான் உங்களுக்கு சொல்ல ஆசைப்படுறேன். நாற்பத்தி ஏழு ஆறு வாசிக்க பார்க்கலாம். நாற்பத்தி ஏழு ஆதியாகம புத்தகம் நாற்பத்தி ஏழாம் அதிகாரம் ஆறாம் வசனம்.
எகிப்து தே- எகிப்து தேசம் உனக்கு முன்பாக இருக்கிறது.
எகிப்து தேசம். இப்ப பார்வோன் வந்து அவங்க வந்துட்டாங்க, எல்லாரும் வண்டிகளை அனுப்பிச்சு கூட்டுவாங்கன்னு சொல்லிட்டார் பார்வோன். அப்போ யோசேப்பு வண்டிகளை அனுப்பி யாக்கோபையும் யாக்கோபனுடைய சந்ததி முழுவதையும் பார்வோனுக்கு முன்பாக கொண்டு வந்து நிறுத்துகிறார்கள். அப்பொழுது பார்வோன் சொல்லுகிறார், படிங்கம்மா,
தேசத்தில் உள்ள நல்ல இடத்திலே உன் தகப்பனையும் உன் சகோதரனையும் குடியேறும்படி செய்.
தேசத்தில் உள்ள நல்ல இடத்திலே, ஆ, தேசத்துல எந்த இடம் நல்லா இருக்கோ அந்த நல்ல இடத்துல உன் தகப்பனை உன் சகோதரனை நீ குடியிருக்க பண்ணு. ஆ, அவர்கள்
அவர்கள் கோசேன் நாட்டிலே குடியிருக்கலாம்.
அவர்கள் கோசே நாட்டிலே குடியிருக்கலாம்.
அவர்களுக்குள்ளே திறமை உள்ளவர்கள் உண்டென்று
ஆ, அவர்களுக்குள்ளே நீ யாரெல்லாம் ரொம்ப திறமசாலின்னு சொல்லி பாக்குறியோ, ஆ, ஆ,
உனக்கு தெரிந்திருந்தால் அவர்களை என் ஆடு மாடுகளை விசாரிக்கிறதற்கு தலைவராக வைக்கலாம் என்றான்.
ஆ, போதுமா? கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கவனிங்க, இப்போ இந்த கானான் தேசத்துல இருந்த இந்த குடும்பம், யாக்கோபினுடைய குடும்பம் எகிப்து தேசத்திற்கு போகுது. எங்க போகுது?
எகிப்து தேசம்.
எகிப்து தேசத்துக்கு போகுது. பார்வோனுக்கு முன்பாக போய் நிற்கிறது. அப்ப பார்வோன் ஒரு நல்ல ஒரு இடத்தை, நல்ல தேசம் கோசேன் என்கிற ஒரு நல்ல இடத்தை ஆடு மாடுகள் மே-, இவர்கள் மேய்ப்பர்கள். அதனால ஆடு மாடுகள் மேய்ப்பதற்கு நல்ல அந்த கோசேன் இடத்தை அவங்களுக்கு கொடுக்கிறார். கொடுத்துட்டு நீங்க அந்த இடத்துல நீங்க ஆடு மாடுகளை மேய்ச்சிக்கலாம் அப்படின்னு சொல்றாரு. அவர்களில் உங்க உங்களுடைய குடும்பத்துல யாராவது திறமையானவங்க இருந்தா அவங்க என் ஆட்டை மேய்க்கிறதுக்கு, என் ஆடு மாடுகளை மேய்ப்பதற்கு அவர்களை அமர்த்துவாயாக என்று சொல்லி கட்டளை போட்டுறாங்க. அதே போல அவங்க கோசே நாட்டுல போய் தங்கிறாங்க. இப்போ ஒரு சம்பவம் நடக்குது. அதுதான் இந்த செய்தியினுடைய கருப்பொருள். எடுத்துக்கொள்ளுங்கள். நாற்பத்தி ஆறாவது அதிகாரம். ஒரு சம்பவம் நடக்குது. என்ன சம்பவம் நடக்குது அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்போ யோசேப்பு தன் தகப்பனையும் தன்னுடைய உடன் பிறந்த சகோதரர்களையும் குடும்பம் யாவற்றையும், தேசம் கொடிதா இருக்க கொடிய பஞ்சத்தினால் நிறைந்திருக்கிறது, ஆனபடினாலே நீங்கள் இருந்து இங்கே இருந்தா உங்களுக்கு அது சரி வராது, நீங்கள் எகிப்திற்கு வந்து விட வேண்டும். பார்வோனும் நீங்கள் எகிப்துக்கு வருவதற்கு அனுமதி கொடுத்து விட்டார், அதனால் நீங்கள் எகிப்திற்கு வாருங்கள் என்று சொல்லி யோசேப்பு ஆட்களை அனுப்பி யாக்கோபின் இடத்திலே சொல்ல செய்கிறார். அப்பொழுது ஒரு சம்பவம் நடக்கிறது. என்ன நடக்குது பாருங்க. ஒன்னாம் வசனம் வாசிங்க, நாற்பத்தி ஆறு ஒண்ணு.
இஸ்ரவேல் தனக்கு யாவையும் சேர்த்து கொண்டு புறப்பட்டு பெயெர்செபாவுக்கு போய் தன் தகப்பனாகிய ஈசாக்குடைய தேவனுக்கு பலியிட்டான்.
ஆ ஆ ஆ இப்போ யோசேப்புனுடைய வார்த்தையை கேட்டு யாக்கோபு என்ன செய்கிறார் என்று சொன்னால், யாக்கோபு யாரு? யோசேப்புக்கு மாமாவா? யோசேப்புக்கு அப்பா. அப்போ தன் மகன் தன்னை ஒரு நல்ல உயர்ந்த இடத்துல இருக்கிறான், அவன் தன்னை கூப்பிடுறான் அப்படின்னு சொல்லி தனக்குண்டான எல்லாவற்றையும், நல்லா கவனிங்க, தனக்குண்டான எல்லாவற்றையும் அவன் சேர்த்து கொண்டு தன் மகன் இருக்கும் தேசத்திற்கு அவன் போவதற்கு முன்பாக ஒரு காரியத்தை செய்கிறான். அல்லேலூயா. பெயர்செபாவுக்கு போய் பெயர்செபாவிலே தேவன் அவனுக்கு தரிசனமான, தேவன் அவனுக்கு நன்மை செய்கிற இடமாகிய அந்த பெயர்செபாவில போயிட்டு அவன் தொழுது கொள்கிறான். கர்த்தருக்கு பலி செலுத்தி என்ன பண்றான்? தொழுது கொள்கிறான். அதனாலதான் கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொள்கிற எவனும் ஆஹ், கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இஸ்ரவேல் தனக்குண்டான எல்லாவற்றையும் சேர்த்து கொண்டு புறப்பட்டு பெயர்செபாவுக்கு போய் தன் தகப்பனாகிய ஈசாக்குடைய தேவனுக்கு பலியிட்டான். அல்லேலூயா, அல்லேலூயா. நீங்க எந்த ஒரு காரியத்தை செய்யறதுக்கு முன்னாடியும் ஒரு ஊழியக்காரரை கூப்பிட்டு ஒரு ஜெபம் பண்ணி தேவனுடைய ஆலோசனை பெற்று நீங்க ஜெப-, நீங்க ஆரம்பிக்கிறீங்களா? இல்ல ஊழியக்காரரை கூப்பிட வேண்டிய அவசியம் இல்லை, அவசியம் இல்லை. ஏன்னா பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்குள்ளே இருக்கிறார். சும்மா ஊழியக்கார வாவான்னு கூப்பிட்டு இருக்க கூடாது. ஏன்னா அப்படி ஊழியக்கார கூப்பிட்டு இருந்தீங்கன்னா நீங்க சரியான விசுவாசி இல்ல. கூப்பிடுங்க, கூப்பிட்டா நான் நிச்சயமா உங்களுக்கு ஓ-, ஓடி வந்து நான் ஜெபம் பண்ண ஆசையா இருக்கிறேன். ஆனா நீங்க தேவ ஆவியை அழைக்கணும். பரிசுத்த ஆவியானவர் அழைச்சு ஜெபம் பண்ணி ஆண்டவரிடத்துல ஆலோசனை பெற்று நீங்க எந்த ஒரு காரியத்தை செய்யணும். அப்பதான் உங்களுக்கு அது ஆசீர்வாதமா இருக்கும். யாக்கோபு தன்னுடைய மகனுடைய வார்த்தையை கேட்டு அவர் பெயெர்செபாவுக்கு போயிட்டு ஆண்டவரை தொழுதுகிறார். ஆண்டவரை தொழுது கொள்ளும் பொழுது அங்க என்ன நடக்குது பாருங்க. இஸ்ரவேல் தனக்கு உண்டான யாவற்றையும் சேர்த்து கொண்டு புறப்பட்டு பெயெர்செபாவுக்கு போய் தன் தகப்பனாகிய கர்த்தருடைய தேவனுக்கு பலியிட்டான். பையன் கூப்பிட்டுட்டான், கிளம்பியாச்சு. கிளம்பி நேரா போல அவர் என்ன செய்யறாருன்னா தன் தேவனை தேடுகிறார். ஏன்னா யாரை தேடுறது? தன் தேவனை தேடுகிறார். அங்க போய் பலியிட்டு தன் தேவனுக்கு பலி செலுத்தி ஆண்டவரை ஆராய்ச்சி, ஆண்டவரே என் சொந்த நாட்டை விட்டுட்டு பஞ்சம் அதிகமா இருக்கிறதுனால பிழைக்கிறதுக்கு இன்னொரு இடத்துக்கு போறாங்க, என்ன நடக்குமோ தெரியாது அப்படின்னு சொல்லி ஒரு பயத்தோடு கூட தன் தேவனுக்கு பலி செலுத்துகிறார். பலி செலுத்தின உடனே அந்த வார்த்தை கவனிங்க, ரெண்டாம் வசனம் படிங்க, சூப்பரா இருக்கும். எல்லாரும் சேர்ந்து ஆதியாகம புத்தகம் நாற்பத்தி ஆறாவது அதிகாரம் ரெண்டாம் வசனம் எல்லாரும் எடுத்துங்களேன். அன்று இரவிலே தேவன் இஸ்ரவேலுக்கு தரிசனமா, இஸ்ரவேல் தான் யாக்கோபு, இஸ்ரவேலுக்கு இன்னொரு பேர், யாக்கோபுக்கு இன்னொரு பேர் இருக்கு, இஸ்ரவேல் பேர் இருக்கு. அப்போ நல்லா கவனிங்க, அன்று இரவிலே தேவன் இஸ்ரவேலுக்கு தரிசனமாகி யாக்கோபே யாக்கோபே என்று கூப்பிட்டார். பா, எப்படி இருக்கு இல்லையா ஐயா? உங்களுக்கு எல்லாம் அந்த ஆசை வராதா? கர்த்தர் என்ன கூப்பிடணும்னு ஆசை வராதா? இல்ல சினிமாவில பெரிய ஸ்டார் ஆகணும்னு நினைக்கிறீங்களா?
கர்த்தர் என்கிட்ட பேசணும், நான் கர்த்தருடைய பிள்ளையா வாழணும்னு நினைக்கிறீங்களா? இல்ல நல்லா நான் மேக்கப் பண்ணிட்டு சினிமா ஸ்டார் மாதிரி ஜாலியா சுத்தணும்னு நினைக்கிறீங்களா? சினிமாவில என்ன காட்டுறாங்களோ என்ன பண்றாங்களோ அதெல்லாம் நான் வந்து பண்ணணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறீங்களா? இல்ல இது மாதிரி ஆண்டவர் யாக்கோபே யாக்கோபேன்னு கூப்பிட்டாரு, சாமுவேலே சாமுவேல்னு கூப்பிட்டாரு, அது மாதிரி கர்த்தர் என் கூட பேசணும், கர்த்தர் என் கூட பேசணும்னு சொல்லி நினைக்கிறீங்களா? உங்க டிசைர் என்ன? பகட்டை நீங்க அப்படியே ரொம்ப ரொம்ப ஷோ பண்ணிக்க நீங்க விரும்புறீங்களா? இல்ல இது மாதிரி கொஞ்சம் இது நீங்க படிக்கும்போது உங்களுக்கு எத்தனை பேருக்கு எனக்கு ஃபீல் ஆகுதுன்றீங்களா? உண்மையா சொல்லுங்க, கர்த்தாவே இது மாதிரி என்கிட்ட பேசுங்க ஆண்டவரே, எனக்கும் உமக்கும் இருக்கிற உறவு இது போல இருக்கணும் ஆண்டவரே. எத்தனை என் வாலிப நாட்களிலே ஜெபத்துல இந்த அதை எ-, படிச்சு பரண்டு இருக்கிறேன் நான். தனியா ரூம்ல ஏ மனசு ஏங்கும், தவிக்கும். அந்த நேரத்துல கர்த்தர் என்ன கூப்பிட மாட்டாரா? இது போல அழைக்க மாட்டாரா? ரகசியங்களை சொல்ல மாட்டாரா? நான் ஒரு தீர்க்கதரிசியா அந்த நாட்டுக்கு, என்னுடைய வீட்டுக்கு, என்னுடைய, என், என், என்னுடைய நண்பர்களுக்கு, உறவினருக்கு நான் இருக்கு. அப்பெல்லாம் எனக்கு சபை வைப்பெல்லாம் தெரியாது, சபை என்கிட்ட கொடுப்பார்லாம் தெரியாது. நான் ஒரு தீர்க்கதரிசியா இருக்க மாட்டேனா? கர்த்தருடைய வார்த்தைகளை முன் நடக்க போகிறதை நான் கண்டு சொல்ல மாட்டேனா அப்படின்ற ஒரு எண்ணம், ஏக்கம் பயங்கரமா இருக்கும். நான் உண்மையை சொல்றேன். வேத, வேதமும் நானும் கண்ணீரும் மூன்று பேரும் அங்க இருப்போம். நான் இருப்பேன், என் மார்புல வேதம் இருக்கும், முத்தம் கொடுப்பேன், அந்த ப-, பைபிளை படிச்சுட்டு கண்ணீர் கொட்டும், அப்படியே ஒரு ஏக்கம் இருக்கும். ஆனா இன்னைக்கு இருக்கிற பசங்களுக்கு யாருக்குமே இப்படிப்பட்ட ஒரு கர்த்தரிட, கர்த்தருக்கு எனக்கு இப்படிப்பட்ட ஒரு உறவு வேண்டும் என்ற எண்ணமே இருக்க மாட்டேங்குது. தேவையில்லாத உறவு மேல கவனம் செலுத்துறீங்க, தேவையில்லாத காரியங்கள் மேல கவனம் செலுத்துறீங்க, தேவனுக்கு பிரியமில்லாத எல்லாவற்றையும் நேசிக்கிறீர்கள், தேவனுக்கு பிரியமானது ஒன்றையும் நீங்கள் நேசி-, நேசிப்பதில்லை. அல்லேலூயா. தேவனோடு கூட அந்த உறவு வைத்துக் கொள்ள வேண்டும். தேவனோடு தேவனுக்கும் எனக்கும் இருக்கிற உறவு ரொம்ப ஸ்ட்ராங்கா யாக்கோபுக்கும் ஆண்டவருக்கும் இருந்த மாதிரி. ஆபிரகாமை பார்த்து ஆண்டவர் சொல்றாரு, என் சிநேகிதனாகிய ஆபிரகாம். என்ன சொல்றாரு? என் ஃப்ரெண்டுன்றாரு. யாரை பார்த்து? நீங்க எத்தனை பேர் ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்ல முடியும் என் ஃப்ரெண்டுன்னு சொல்ல முடியும்? நீங்க சொல்ல முடியுமா ஆண்டவரை நான் ரொம்ப நேசிக்கிறேன் நீங்க சொல்லலாம். ஆனா அந்த உறவை விரும்புறீங்களா? இன்னைக்கு யாருமே விரும்புறது இல்லை. தேவனுடைய பிள்ளைகளே, பிரைஸ் the Lord. இந்த, இந்த வசனத்தை படிச்சு பாருங்களேன். அன்று பிரைஸ் the Lord அவர் சொல்றாரு, அன்று ராத்திரியிலே இரவிலே தேவன் இஸ்ரவேலுக்கு தரிசனமாகி யாக்கோபே யாக்கோபே என்று கூப்பிட்டார். அல்லேலூயா. கூப்பிடுறாரு, வந்து தட்டுறாரு. பலி செலுத்திட்டு படுக்கிறான் நைட்டு, வந்து தட்டி கூப்பிடுறாரு, யாக்கோபே யாக்கோபே. அல்லேலூயா. My dear friend, my dear servant, என்னுடைய ஊழியக்காரனே, என் நண்பனே, நான் ரொம்ப நம்புற மனுஷனே அப்படின்னு கூப்பிடுறாரு. சொல்லிட்டு ஆண்டவர் சொல்றாரு, அடுத்த வார்த்தை தான் செம்மையான வார்த்தை, படிங்க பார்க்கலாம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். மூணாம் வசனம். அப்பொழுது அவர், நான் தேவன், ஆ,
தேவன்.
நான் உன் தகப்பனுடைய தேவன்.
நான் உன் தகப்பனுடைய தேவன்,
நீ எகிப்துக்கு தே- எகிப்து தேசத்துக்கு போக
நீ எகிப்துக்கு போக பயப்பட வேண்டாம்.
பயப்பட வேண்டாம்.
அல்லேலூயா. இப்ப இங்கிலீஷ்ல படிக்கலாம், சூப்பரா இருக்கும். Do not fear அப்படின்னு.
I am God, the God of your father.
I am God, the God of your father.
He said, Do not be afraid.
He said, do not be afraid. போதும், கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த வார்த்தையே போதுமே, இந்த வார்த்தையே போதுமே. எனக்கு பலனா இருக்குது இந்த வார்த்தை. எத்தனை பேருக்கு இருக்குது இந்த வார்த்தை பலன்? I am God. Hallelujah. I am God. Do not fear. Hallelujah. நான் தாண்டா கடவுள். உன் தகப்பனை, உன் உனக்கு முன்னாடி இருக்கிற சந்ததியெல்லாம் படைத்து ஆண்டு கொண்டிருக்கிற சர்வ வல்லமையுள்ள கடவுள் நான். பயப்படாத. அல்லேலூயா. எனக்கு அப்படியே என்னை அப்படியே சுருட்டி வாரி அப்படியே அந்த வார்த்தைக்குள்ள போட்டு அடக்கிற மாதிரி இருக்குது. என்ன என்னை முழுசா அந்த வார்த்தைக்குள்ள கொண்டு போய் அப்படியே அந்த, அந்த நிரப்புற மாதிரி, அப்படியே சொருகிற மாதிரி இருக்குது. கர்த்தருக்கு சொல்ற, I am God, the God of your father. Do not fear. Hallelujah. பயப்படாத, நீ அங்க போக பயப்படாதன்றாரு. ஆனா எனக்கு என்ன தோன்றுறானா, பயப்படாத. அல்லேலூயா. என்னையா நடந்திருக்கு? எல்லாமே அவர் கையில இருக்குயா, எல்லாமே அவரால முடியும். அவரால முடியாத ஒண்ணும் இல்லை. ஏன் நீ பயப்படுற? நீ அவரை ஆ-, அண்டி கொண்டிருக்கும் பொழுது, கர்த்தரை தொழுது கொண்டிருக்கும் பொழுது, சர்வ வல்லமையுள்ள ஆண்டவரை, சர்வேஸ்வரனை, சர்வத்தையும் படைத்து ஆண்டு கொண்டிருக்கிற சர்வ வல்லமையுள்ள ஆண்டவரை, தேவர்களுக்கெல்லாம் மகாராஜனை, வானம் அவருடைய சிங்காசனம், பூமி அவருடைய பாதஸ்தலம். அப்படிப்பட்ட வல்லமையில நிகரற்ற ஆண்டவர், ஒப்பிட முடியாதவர், தேவாதி தேவன், தேவர்களுக்கெல்லாம் மகாராஜனை நீங்கள் ஆராதித்துக் கொண்டிருக்கும் பொழுது எதுக்கு பயப்படுறீங்க? நான் கேட்கிறேன், எது உங்களை என்ன செய்ய முடியும்? யார் யார் என்னையா செஞ்சிட முடியும்? என்ன பண்ண முடியும் உங்களை? Praise the Lord. Hallelujah. மந்திரம் என்ன பண்ண முடியுமா? மனுஷன் என்ன பண்ண முடியுமா? யார் யார் என்ன பண்ண முடியும்? அப்படி வரும், நெருங்கும், கொஞ்சம் அப்படியே அப்படியே கிளுகிளுப்பு காட்டும், அப்படியே பயமுறுத்தும். Do not fear. பயப்படாத. அல்லேலூயா. ஆண்டவர் சொல். அப்ப இந்த வார்த்தை வரும் பொழுது இந்த வார்த்தை என்ன தோடுது எப்படின்னா, யாக்கோபே யாக்கோபேன்னு கூப்பிட்டவர் என் பேரை சொல்லி கூப்பிடுற மாதிரி, அந்த வசனத்தை படிக்கும்போது என் பேரை சொல்லி கூப்பிட்டு நீ பயப்படாத. அல்லேலூயா. நான் தான் கடவுள். ஆமென். இன்னொரு வார்த்தை அப்பொழுது படிங்க, Do not fear. இங்கிலீஷ்ல படிங்க பார்க்கலாம்.
Do not, do not be afraid to go down to Egypt, for I will make you into a
Do not be afraid to go down to Egypt, for I will make you into a great nation.
great nation there. There.
நீ போ, நீ பய, இங்க ஒன்னே ஒண்ணுதாங்க, ஒன்னே ஒண்ணுதாங்க, ஒன்னே ஒண்ணு சொல்றேன். கர்த்தருடைய வார்த்தை மட்டும் வந்துருச்சுன்னா நீ பெரிய ஆளா இருப்ப, நீ பெரிய ஆளா மாறிடுவ. ஆண்டவர் தான் சொல்றாரு, நீ அங்க போறதுக்கு பயப்படாத, நீ எகிப்துக்கு போ, நான் உன்னை அங்க பெரிய ஜாதி ஆக்குறேன், உன்னை பெரிய பெரிய கூட்டமா, நான் திரளா கூட்டமா நான் பெருக பண்ணுவேன்னு சொல்லி அவர் சொல்றார். சொல்லிட்டு அடுத்தது சொல்றாரு பாருங்க, படிங்க தமிழ்ல.
நான் உன்னுடனே எகிப்துக்கு வருவேன்.
நான் அது இது பாருங்க, இந்த வார்த்தை இன்னும் எப்படி இருக்கு பாருங்க. நீ போன்னு சொன்னவர் சும்மா இல்லைங்க, பெரிய ஜாதியாக்குன்னு சொன்னவர் சும்மா இல்ல. இன்னொன்னு என்ன சொல்றாரு? என்னங்க சொல்றாரு? நான் உன் கூட வருவேன்னு சொல்றாரு. நான் உன் கூட எகிப்துக்கு வருவேன்னு சொல்றாரு ஆண்டவர். பயன்படுத்துங்களேன். ஏன் எப்படிப்பட்ட ஆண்டவர் நம்முடைய ஆண்டவர், எப்படிப்பட்ட வல்லமையுள்ள தேவன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இருக்கிற இடத்தை விட்டு போறேன்னு நீ நினைக்காத, பயப்படாத, நான் உன் கூட வருவேன்டான்றார். அல்லேலூயா. நான் சொல்றேன், கர்த்தர் கூட இருந்தா, கர்த்தர் கூட இருந்தா பாலைவனத்துல கூட இருந்த பாலைவனத்துல கூட நான் தங்க ரெடி. ஏன்னா நான் பாலைவனத்துல இருந்தா கூட பாலும் சோறும் அங்க எனக்கு கிடைக்கும். ஆமென். அல்லேலூயா. கர்த்தர் வாக்கு கொடுத்து, கர்த்தர் கூட நான் கூட வருவேன்னு சொல்லி, நான் உன்னை பெரிய ஜாதியாக்குவேன்னு சொல்லி வாக்கு கொடுத்து, அவர் என்னை காட்டுக்குள்ள அனுப்பிச்சாலும் சரி, பாலைவனத்துக்கு நான் அனுப்பிச்சாலும் சரி, நான் போக ரெடி. ஆமென். அல்லேலூயா. ஐயா நான் தெளிவா சொல்றேன், நல்லா கவனிச்சுங்க, அந்த தொடர்ச்சி கவனிச்சுங்க. நான் உன்னுடனே எகிப்துக்கு வருவேன், நான் உன்னை திரும்பவும் வர பண்ணுவேன், யோசேப்பு தன் கையால் உன் கண்களை மூடுவான் என்று சொன்னார். அல்லேலூயா. ஆண்டவர் வாக்கு என்ன கொடுக்கிறாரு? நான் நீ போக பயப்படாத, நான் தான் உன் கடவுள், நான் உன் கூட இருப்பேன், அதுக்கப்புறம் உன் கூட வருவேன், உன்னை பெரிய ஜாதி ஆக்குவேன், நான் உன்னை திரும்பி வர பண்ணுவேன். அல்லேலூயா. நான் அங்கே உன்னை விட்ட மாட்டேன், இந்த இடத்துக்கு உன்னை திரும்பி கொண்டு வருவேன் ஆண்டவர் வாக்கு பண்ணிட்டார். வாக்கு பண்ணிட்ட உடனே கவனிங்க, இப்ப எடுத்துக்கொள்ளுங்க. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். Praise the Lord. ஐம்பது, அதே ஆதியாகமம் புஸ்தகம் ஐம்பது. இங்க யோசேப்பு என்ன சொல்றாரு பாருங்க. யோசேப்பு என்ன சொல்றாரு? ஐம்பது இருபத்தி நாலு இருபத்தஞ்சு படிங்களேன்.
யோசேப்பு தன் சகோதரரை நோக்கி,
ஆ யோசேப்பு தன் யோசேப்பு ஆபிர யாக்கோபு வந்தாரு, அங்க மரிச்சிட்டாரு. எங்க? எகிப்துல வந்து செட்டில் ஆகி மரிச்சிட்டாரு. இப்ப எகிப்துல யோசேப்பு ம- அவன் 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 வந்து அரசாண்டு ஆண்டு வயதான காலத்துல மரிக்க போறாரு. மரிக்க போற நாளத்து காலத்துல தன்னுடைய அண்ணன் தம்பிங்களை, அதாவது தன் சகோதரர்களை அழைத்து என்ன ஒரு ஒரு சத்தியம் வாங்கிக்கிறார். என்ன சத்தியம் வாங்குறார் பாருங்க, படிங்க.
நான் மரணமடைய போகிறேன், ஆனாலும் தேவன் உங்களை நிச்சயமாய் சந்தித்து
நான் மரணம் அடைய போகிறேன், ஆக ஆனாலும் தேவன் உங்களை நிச்சயமாய் சந்தித்து நீங்கள் இந்த தேசத்தை விட்டு தாம் ஆபிரகாமுக்கும் ஈசாக்குக்கும் யாக்கோபுக்கும் ஆணையிட்டு கொடுத்த தேசத்துக்கு உங்களை புறப்பட பண்ணுவார் என்று சொன்னதுமன்றி தேவன் உங்களை சந்திக்கும் பொழுது
நீங்கள் இந்த தேசத்தை விட்டு தாம் ஆபிரகாமுக்கு ஈசாக்குக்கு யாக்கோபுக்கு ஆணையிட்டு கொடுத்திருக்கிற தேசத்துக்கு போக பண்ணுவார் என்று சொன்னது மன்றி சொன்னதுமன்றி தேவன் உங்களை சந்திக்கும் போது என் எலும்புகளை இவ்விடத்திலிருந்து
என்னை அடக்கம் பண்ணிடுவீங்க இல்லையா? என்னை அடக்கம் பண்ணதுக்கு அப்புறம் என் எலும்பு இருக்கும் பாரு, என் எலும்பு இங்க விடாம என் எலும்பை உங்க கூட கொண்டு போகணும். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா. அல்லேலூயா.
அவனுக்கு என்ன விசுவாசம் இருக்கு பாருங்க யோசேப்புக்கு. இப்ப யாக்கோபுக்கு என்ன வாக்குத்தத்தம் இருக்குது?
யாக்கோபுக்கு என்ன வாக்குத்தத்தம் இருக்குது?
பெரிய ஜாதியாக.
நீ உன்னை பெரிய ஜாதியாக்கி நான் என்ன பண்ணுவேன், நானு திரும்ப கொண்டு வருவேன். யாக்கோபா தான் சொல்றாரு, என்னை என் எலும்பு இங்க விட்டுறாத, என் எலும்பு கொண்டு போன்றாரு. அதே கர்த்தருக்கு சொ-, யா-, யாக்கோபுடைய எலும்பு அங்க அடக்கம் பண்ணிட்டாங்க. ஆனா யோசேப்பினுடைய யோசேப்பு குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. என்ன சொல்லப்படுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவர் சாகும் பொழுது தன் சகோதரரை கூப்பிட்டு, ஐயா நீங்க எங்கேயே இருக்க மாட்டீங்க, ஏன்னா கர்த்தருடைய வாக்கு நிறைவேறும், அது நிறைவேறாம போகாது. உன் நாடு இந்த நாடு கிடையாது, எகிப்து கிடையாது. கர்த்தர் கானான் தேசத்துக்கு யாக்கோபுக்கு, ஆபிரகாமுக்கு, யா-, ஈசாக்கு, யாக்கோபுக்கு கொடுத்த வாக்கு பண்ண அந்த தேசத்திற்கு நீ போய் தான் உன்னை கர்த்தர் உன்னை கொண்டு போவாரு. அது எத்தனை வருஷம் கழிச்சு கொண்டு போவாரு எனக்கு தெரியாது. ஆனா ஒண்ணு சொல்றேன், கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், கர்த்தர் நிச்சயமா உன்னை சந்திப்பாரு, நிச்சயமா நீ போவே. ஆனா நீ போகும்பொழுது என் எலும்பு கொடுக்க விட்டுறாத, அந்த நாட்டுக்கு கொண்டு போயிடு. என்ன ஒரு விசுவாசம் பாருங்க. இது என்ன நடந்தது பாருங்க. இது, இது என்ன, இது இன்னொரு வசனம் இருக்கு, எடுத்துக்கொள்ளுங்க. ஆதியாகமத்தின் புத்தகம் இருபத்தி எட்டு பதினஞ்சு வாசிங்களேன்.
நான் உன்னுடனே இருந்து
ஆபிரகாமுக்கு கர்த்தர் ஒரு வாக்கு கொடுக்கிறார், நான் உன்னுடனே இருந்து நீ போகிற இடத்திலெல்லாம் உன்னை காத்து இந்த தேசத்திற்கு உன்னை திரும்பி வர பண்ணுவேன்.
நீ போகிற இடத்திலெல்லாம் உன்னை காத்து இந்த தேசத்துக்கு உன்னை திரும்பி வர பண்ணுவேன். நான் உனக்கு சொன்னதை செய்யும் அளவும் உன்னை கைவிடுவதில்லை என்றார்.
நான் உனக்கு சொன்னதை செய்யும் அளவும் உன்னை கைவிடுவதில்லை என்றார். அல்லேலூயா. அண்டர்லைன் பண்ணி வச்சுங்க அந்த வார்த்தையை. எப்பவுமே கர்த்தருடைய வார்த்தையை நீங்க உள் வாங்கிட்டீங்கன்னா, கர்த்தர் உங்களுக்கு சொல்றாரு, அந்த வார்த்தையை ஏற்றுக்கொள்ளுகிற கவனம் உங்களுக்கு இல்லாம போயிடுச்சுன்னா அந்த வார்த்தைக்கு உங்களுக்கு சம்பந்தம் இல்லை. நல்லா சொல்றதை கவனிங்க. கர்த்தர் பிரசங்க நேரத்துல, ஆராதனை நேரத்துல, ஏன் ஆராதனைக்கு வரணும், பிரசங்கத்துக்கு வரணும், சபைக்கு வரணும்னு கத்துறோம். அந்த நேரத்துல கர்த்தர் கூட பேசுவார், தீர்க்கதரிசனமா பேசுவார், வார்த்தைகளை சொல்லுவார். அப்ப அந்த வார்த்தைகளை நீங்க, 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 நீங்க உள்வாங்கக்கூடிய, உங்ககிட்ட பேசுற அந்த வார்த்தையை நீங்க உள்வாங்கக்கூடிய கவனம் உங்களுக்கு இல்ல, இல்லாம போயிடுச்சுன்னா அந்த வார்த்தைக்கு உங்களுக்கு சம்பந்தமே இருக்காது. ஒருவேளை அந்த, அந்த கவனத்தை நீங்க கர்த்தரை கூட பேசுறாருன்னு நீங்க உணர்ந்து அந்த வார்த்தையை உள்வாங்கிட்டீங்கன்னா ஆண்டவர் அந்த வார்த்தையை செய்து முடிக்கிற வரைக்கும் அவர் உங்களை விட்டு விலகவும் மாட்டார், உங்களை கைவிட மாட்டார். அல்லேலூயா, அல்லேலூயா. இதைத்தான் கர்த்தர் சொல்றாரு, நான் உன் கூட இருப்பேன், நீ போகிற இடம் உன் கூட நான் வருவேன், உன்னை காப்பாத்துவேன், உன்னை பெரிய ஜாதியாக்குவேன், அங்கேயே உன்னை விட்ட மாட்டேன், திரும்பி இந்த இடத்துக்கு உன்னை கொண்டு வருவேன். நான் சொன்னதை செய்யும் வரைக்கும் நான் உன்னை விட்டு விலக மாட்டேன், உன்னை நான் கைவிட மாட்டேன். பயப்படாதீங்க. அதான் ஆண்டவர் சொன்னார், யாக்கோபு பயப்படாத, நான் தான் கடவுள், உன் பிதாக்களுடைய கடவுள், அவங்களுக்கு சொன்ன வாக்குத்தத்தத்தை நிறைவேற்றுவேன், நீ பயப்படாத. அல்லேலூயா, அல்லேலூயா. தரிசனம் பெற்றவன் மரிக்கலாம், ஆனால் தரிசனம் ஒரு நாளும் மரித்து போவதில்லை. ஆமென். வாக்குத்தத்தம் பெற்றவன் ஆப-, ஆபிரகாம் மரித்து போனான். அந்த வாக்குத்தத்தம் ஈசாக்கை தொடர்ந்தது. அவன் மரித்து போனான், அந்த வாக்குத்தத்தம் யாக்கோபை தொடர்ந்தது. யாக்கோபும் மரித்தார், அந்த வாக்குத்தத்தம் யோசேப்பை தொடர்ந்தது. யோசேப்பும் மரித்தார், அந்த வாக்குத்தத்தம் இன்றளவும் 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 யூதர்களை இஸ்ரவேலரை தொடர்ந்து கொண்டிருக்கிறது. கரங்களை தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்துங்க. அல்லேலூயா.
அல்லேலூயா, அல்லேலூயா. உலக நாடெல்லாம் அவனை பார்த்து பயப்படுதுன்னா ஒரே ஒரு காரணம், தேவனுடைய வாக்குத்தத்தம். ஆபிரகாமுக்கு கடத்த கொடுத்த வாக்குத்தத்தம்.
ஆமென்.
நான் சொன்னதை செய்யும் அளவு உன்னை கைவிடுவதில்லை என்று சொன்ன சர்வ வல்லமையுள்ள ஆண்டவருடைய வாக்குத்தத்தம். ஆபிரகாம் மரித்தான், அவன் பிள்ளையாகிய ஈசாக்கை இது தொடர்ந்தது. எழுதி வச்சுக்கங்க, மனப்பாடம் பண்ணி வச்சுக்கங்க, விசுவாசத்தில் நில்லுங்க. உங்க, உங்களுக்கு ஆண்டவர் கொடுக்கிற வாக்குத்தத்தம் அது உங்களோடு முடிஞ்சிடாது. ஆபிரகாமுக்கு கொடுத்த வாக்குத்தத்தம், ஆபிரகாம் மரிச்சாயா, ஆபிரகாம் ஈசாக்கை தொடர்ந்தது, ஈசாக்கு மரிச்சான், யாக்கோபை தொடர்ந்தது, ஈசா யாக்கோபு மரிச்சான், யோசேப்பை தொடர்ந்தது, யோசேப்பு மரித்தார். இன்றளவும் யூதர்களை இஸ்ரவேலரை தொடர்ந்து கொண்டிருக்கிறது. இயேசு வருவரையில் அது தொடரும்.